Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரையும் சூழ்ந்து கொள்வதாக. 2 ராஜாக்களின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 18வது வசனம். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம், மோவாபியரையும் உங்கள் கையிலே ஒப்பு கொடுப்பார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இஸ்ரவேலின் ராஜா யோராம், யூதாவின் ராஜா யோசபாத், ஏதோமின் ராஜா, இவர்கள் மூவரும் ஏதோம் தேசம் வழியாய் புறப்பட்டு செல்லுகிறார்கள் மோவாபியரோடு யுத்தம் பண்ணுவதற்காக. 7 நாள் அங்கே சுற்றித் திரிகிறார்கள். அவர்களுக்கு தண்ணீர் இல்லாமல் போயிற்று. அடுத்து மரணம்தான், அடுத்து அழிவுதான் என்கிற ஒரு நிலையிலே இப்பொழுது இவர்கள் இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே இஸ்ரவேலின் ராஜா ஐயோ என்று கதற ஆரம்பிக்கிறான். யோசபாத் என்ன செய்கிறார் என்றால், கர்த்தருடைய வார்த்தை இருந்தால் வாழலாம் என நம்பி எலிசாவினிடத்திலே இவர்களை அழைத்து கொண்டு வருகிறான். எலிசா சொல்லுகிறார், நீங்க காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் தண்ணீர் வரும் என்று சொல்லிவிட்டு அடுத்த ஒரு வார்த்தை சொல்லுவார். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். எது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம்? எது நம்முடைய பார்வைக்கு கடினமான காரியமாக இருக்கிறதோ அது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். என கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, நம் கண்களுக்கு முன்பாய் எது பெரிய ஆபத்தாய் காணப்படுகிறது, எது கடினமான காரியமாய் காணப்படுகிறது, எது ஒரு அதிசயம் நடந்தால்தான் இனி உண்டு என்கிற நிலையில காணப்படுகிறது, அதை அவர் பார்வையில் வைத்து விடுங்கள். அவர் பார்வையில் வைத்து விட்டால் எது எது நமக்கு கடினமான காரியமாக இருக்கிறதோ அது அவருக்கு அற்ப காரியம். ஒரு மொழிபெயர்ப்பில் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? Simple matter. இதெல்லாம் சிம்பிள் மேட்டர். நமக்கு எது ரொம்ப ஹார்டாக இருக்குதோ, எது ரொம்ப கடினமாக இருக்குதோ, உங்கள் பார்வையில் இன்னைக்கு எது ரொம்ப கடினமாக இருக்கிறது, எது ரொம்ப இதெல்லாம் வாய்ப்பே இல்லை, இதெல்லாம் சாத்தியமே இல்லை, இதெல்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை, அது கர்த்தருடைய பார்வையில் அற்ப காரியம். 4 வாலிபர்கள் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு செல்லுகிறார்கள்.
இது அந்த 4 வாலிபர்கள் பார்வையில ரொம்ப கடினமான காரியம். ஆனால் அவர்கள் அதை இயேசுவுக்கு முன்பாக அந்த கட்டிலை இறக்கி வைக்கிறாங்க, அவருடைய பார்வையில வைக்கிறாங்க. எவ்வளவு எளிதாக அந்த காரியத்தை கர்த்தர் ஹேண்டில் பண்ணார். படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார். ஆமென். இவர்கள் 4 பேர் சுமந்து கொண்டு வர்றாங்க. இவர்களுக்கு கடினமான காரியம். ஆனால் அதை இயேசுவின் பார்வையில் வைத்த போது அவருக்கு அது மிகவும் அற்பமான காரியம். அவன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார். அவன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடக்கிறான். அவருக்கு முன்பாக வைத்து விடுங்கள், அவர் பார்வையில வைத்து விடுங்கள். அதுதான் வேதம் சொல்லுகிறது, உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். காரணம், அவர் உங்களை விசாரிக்கிறவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, எங்களோடு பேசி பலப்படுத்தின கிருபைகளுக்காக நன்றி. எங்கள் பார்வையில எது கடினமான காரியமாக இருக்கிறதோ அது உம்முடைய பார்வையில மிகவும் அற்பமான காரியம். தகப்பனே, உங்க சமூகத்துல வைக்கிறோம். நீங்க பாருங்கப்பா, நீங்க பார்த்து கொள்ளுங்கப்பா. இந்த நாளில் ஆண்டவரே அப்பா, அநேக பிரச்சனைகளை அநேக பாரங்களை சுமந்து கொண்டு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். தங்கள் காரியங்களை உங்க சமூகத்துல இறக்கி வைக்க, உங்க பார்வையில வைக்க கிருபை செய்யுங்க. நீங்க பாருங்க, நீங்க பார்த்தாலே அது ஆண்டவர் அற்ப காரியம், அதெல்லாம் உங்களுக்கு விஷயமே இல்லை ஆண்டவரே. அப்பா, எல்லாம் இழந்த யோபு முகத்தை நீங்க பார்த்தீங்க, அவன் ரெண்டத்தனையாய் ஆசீர்வதிக்கப்பட்டான். உங்க பார்வையில் இது அற்ப காரியம். கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.